அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பிரபஞ்ச அறிஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவரும் சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம பார்க்க போற பதிவு திருமண பொருத்தம் பார்க்கும்போது இல்லை திருமணம் முடிஞ்சதுக்கு பின்னால இருக்கக்கூடிய விளைவுகள்ல பொருத்தம் பார்க்கும்போது வரக்கூடிய கிரக அமைப்பு எப்படி திருமண வாழ்க்கையில நல்லதோ கெடுதலோ பண்ணுது அப்படிங்கிறத பத்தி ஒரு ஆய்வுல முதல் ஆய்வு, ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு தோஷம் இல்லை. இன்னும் பர்டிகுலரா ragukethu தோஷம் இருக்கு ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு ragukethu தோஷம் இல்லை அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அதையும் திருமணத்துக்கு முன்னால நம்ம அதை வேணான்னு சொல்றோம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை தான் நம்ம இங்க பார்க்கணும். ரெண்டு பேர்த்துக்குமே தோஷம் சமமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இதுதான் ஒரு சால சிறந்ததா இருக்கு. அப்பதான் ஒருத்தர் வந்து ஒரு நல்லதோ கெடுதலோ பண்ணும்போது அடுத்தவங்களை அது பாதிக்காம இருக்கு. முதல்ல தோஷம் அப்படிங்கிறோடைய நோக்கத்துடைய வேலை என்னன்னா, இன்னொருத்தரை காயப்படுத்துறது, தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை இவங்களுடைய செயல்பாட்டுகளோ எண்ணங்கள்னாலேயோ அவங்க இயல்பா இருந்தது கூட அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவா தெரியறது தான் தோஷம்னு சொல்றோம். இந்த சர்வதோஷம் எப்படி அமையும் அப்படின்னா, லக்கணத்திற்கு 1 2 7 8 ராகு இருக்கிறது சர்வதோஷம்னு பேரு. அப்போ 1 2 7 8 ராகு இருக்கிறது தோஷம் அப்படின்னா, ஒருத்தருக்கு 1 2 7 8 இருந்துட்டு இன்னொருத்தருக்கு வந்து வேற இடங்கள்ல 3லயோ 11லயோ 5லயோ 9லயோ இருக்கு அப்படின்னா, அப்போ ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு தோஷம் இல்லைன்னு அர்த்தம். இவங்களோட திருமணம் பண்ணா என்ன நடக்குது அப்படின்னா, தோஷம் இருக்கவருடைய தேவைகளை தோஷம் இல்லாதவர் நிவர்த்தி செய்வதில்லை. அதே நேரத்துல தோஷம் இல்லாதவங்க செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளையும் தோஷம் இருக்கிறவர் ஒரு அங்கீகாரமே கொடுக்கறது இல்லை. உதாரணம், நல்ல சாப்பாடு சமைச்சா கூட ஒரு தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண் தோஷம் இல்லாத ஒரு ஆணை திருமணம் பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த தோஷமுள்ள பொண்ணுல பொண்ணு பார்த்து பார்த்து சமைத்த உணவை கூட அவருடைய கணவர் எதுவுமே சத்தம் இல்லாம சாப்பிட்டு போவார். சாப்பிட்ட ஃபீலே இருக்காது. இவங்களா வாலண்டியரா போய் என்னாச்சு சாப்பாடு எப்படின்னு கேட்டா அப்படின்பார். அப்ப அவர் வேற ஒரு சிந்தனையில் இருப்பார், இவங்களை காயப்படுத்தணுங்கிற நோக்கம் இருக்காது.
அப்ப அவருடைய சின்ன அந்த செய்கை இவங்களை கடுமையை காயப்படுத்தி ஒரு விஷயத்துல சமைக்கிற இன்ட்ரெஸ்டே மறந்துடுவாங்க. இல்ல சமைக்கக்கூடிய ஆர்வத்தை விட்டுட்டு வேற ஒரு ஏதோ பேருக்கு சமைக்க ஆரம்பிச்சாங்க, இல்லைன்னா வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கலாங்கிற எண்ணத்துக்கு முன்னாடி சாதாரண சமையல்லையே இந்த உணர்வு வேறுபாடு வந்துடும். சின்ன சின்ன விஷயங்களை கூட அவர் பார்த்து நம்மளை பெருமைப்பட மாட்டேங்கிறாங்க எண்ணத்தை அது கடுமையா கொடுத்துருங்க. ரெண்டு பேர்த்துக்கு சமமான தோஷம் இருந்தா என்ன ஆகுன்னா, இது ஒரு மட்டமாவே சாப்பாடு செஞ்சுட்டாலும் பரவாயில்ல டைமுக்கு செஞ்சிருக்க அப்படின்னு அந்த சின்ன சின்ன ஊக்கப்படுத்துதல், சின்ன சின்ன அங்கீகாரம் அவங்கள ஒரு வாழறதுக்கு தேவையான விஷயங்களை செய்யுது. ஒண்ணு. அப்ப திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு தோஷம் இருந்து ஒரு தோஷம் இல்லாதவங்க யாருமே கல்யாணம் பண்ணலன்னு கேட்டா பண்றாங்க. காதல் பண்றவங்க பண்ணிக்கிறாங்க, இல்ல வேற வழி இல்லாம பண்றவங்க பண்ணிக்கிறாங்க, இல்ல சொத்து விட்டு போயிருக்கிறவங்க பண்றாங்க. ஆனா அவங்கள ஒரு குழந்தை பிறந்த பிறகு அவங்க பண்ற, அவங்க வாழ்ற அந்த வாழ்க்கையுடைய வேதனையை கேட்கும்போது ரொம்ப கடுமையா இருக்கு, ரொம்ப பாதிப்பு அதிகமா இருக்கு. அந்த பாதிப்போட அளவு அதிகமா இருக்கும்போது நம்ம அதை மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப தோஷத்துக்கு தோஷத்து தான் சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டே வரும். அப்ப இது ரொம்ப முக்கியமான முக்கியம். ஒருத்தருடைய பலம் பலவீனம் இன்னொருத்தருக்கும் பலம் பலவீனத்திற்கு சமமா இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை சுமூத்தா போகும். ஒரு ஜாதகத்துல பலகீனமா இருந்து இன்னொரு பலமா இருந்தா அந்த பலகீனமானவர் பாதிக்கப்படுறார். அப்ப தோஷம் இருக்கிறவரு அவருடைய செயல்பாடு அவர்வாடுக்க பண்ணிட்டு இருந்தா கூட தோஷம் இல்லாதவங்க சரியா பண்ணல, சரியா செய்யல, தனியா மதிக்கல அப்படிங்கிற உணர்வு சொல்லி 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 ஒரு ஸ்டேஜில் குடும்ப வாழ்க்கை விட்டு விலகி போயிடுறாங்க. நிறைய பேர் பக்தி மார்க்கத்துல கோவில் கோவில் போய் வீட்டுக்காரரை மறந்தவங்க, வீட்டுக்கார அம்மாவை மறந்தவங்க இருக்காங்க, நிறைய இருக்கிறாங்க. தன்னுடைய இயலாமைய வெளியில சொல்ல முடியாம தவிக்கக்கூடிய எத்தனையோ தம்பதியரை பார்க்கணும். அவங்க எல்லாத்துக்குமே இந்த சர்வதோஷத்துடைய விகிதாச்சார வேறுபாடுனாலதான் வருது. ஒருத்தர்லாம் சொல்றாரு, திருமணமாயி 45 வருஷம் ஆச்சு, நான் சும்மா அங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறேன், வாழ்றேன்னு சொல்லவே முடியாதுங்கிறார். அந்த மாதிரி மனுஷன் சொல்லும்போது சொல்லுது, ஏன்டா திருமணம் பண்ணணும்னு இருக்குது, ஒரு பிள்ளை தான் கையில இருக்குங்க. அப்ப அவங்க ஒட்டிட்டு வாழ்ற வாழ்க்கைக்கு என்ன காரணம் கேட்டா குழந்தையோ சமூக அங்கீகாரமோ சமுதாய மதிப்போ முக்கியமான காரணமா இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு லவபிள் வாழ்க்கை வாழலை. சர்ப்பதோஷம் ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லாம இருக்கும்போது சர்ப்பதோஷத்துடைய தசாபுத்தி ஏதேனும் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனையுடைய அளவு ரொம்ப பெரிய லெவலில் தொந்தரவு வந்துருது. இது விதி நம்பர் 1. ரெண்டாவது விதி, ஒருத்தருக்கு சர்ப்பதோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு சர்ப்பதோஷம் இல்லை அப்படின்னு. இதுல யாரேனும் ஒருவருக்கு ragukethu அதிக பாகை பெற்றிருந்தாலோ அல்லது குறைந்த பாகை பெற்றிருந்தாலோ அவங்களுடைய செயல்பாடுகள்னால இன்னொருத்தர் வந்து என்னடா வாழ்க்கைன்னு முகம் சுளிக்கிற அளவுக்கு நடந்துக்கிறார், இதனால் தற்கொலை கூட நடக்க காரணமா இருக்கு.
ஸோ அப்ப அந்த சர்ப்பதோஷத்துல கூட குறைந்த பாகை அதிக பாகை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த சர்வதோஷ கிரக அமைப்பு இருந்து தசாபுத்தி வரல அப்படின்னா ஒரு 50% பாதிப்பு குறைவா இருக்கும். அப்பவும் பாதிப்பு இருக்கும், ஒரு 50% பாதிப்பு குறைவா இருக்கும். அந்த தசாபுத்தி திருமணமாகி 5 வருஷம் கழிச்சு வந்துச்சுன்னா செம்மையா ஒரு தொந்தரவு கொடுக்காம போறதில்லை. அதனால திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு சர்ப்பதோஷத்துக்கு என்ன மதிப்பு போட்டு அந்த மதிப்புக்கு சமமா இருக்க மாதிரிதான் வாழ்க்கை துணையை அமைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தீர்வு, என்னுடைய ஆய்வினுடைய முடிவா இருக்கு. நம்ம ஜிகே ஸ்டோர்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, எளிமையான முறைகள்ல ஜோதிடத்தை எல்லார் வீட்டுக்கும் கொண்டுட்டு போனதுக்காக விதிகளை சுருக்கமா சொல்லிக்கிட்டே வரோம். அந்த விதிகள் நீங்களே அப்ளை பண்ணுங்க, சரியா இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த சர்ப்பதோஷத்தை வர்க்க சக்கரங்களையும் அப்ளை பண்ணலாம், வர்க்க சக்கரங்களையும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அது சம்பந்தமா தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா, வரப்போற ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஆன்லைன்ல ragukethu பத்த தொடர்பான ஒரு வகுப்பு நடக்க காத்திருக்கு. அத்தோட இந்த வர்க்க சக்கரத்துக்குங்கிற வகுப்புகளை ஆகஸ்ட் 23, 24 இந்த 2 நாள்ல நேரடியாக சென்னையில் நடக்க காத்திருக்கோம். இதோட நம்ம ஜோதிடத்துடைய அடிப்படை கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா ஜோதிடம் எளிமையா புரியுங்கிறதுக்காக ஒரு எளிமையான வடிவங்களை மாத்திக்கிட்டே இருக்கும், இன்னும் எளிமைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த எளிமையான பாடத்திட்டம் வர ஆகஸ்ட் 10ஆம் தேதி மாலை புதிதாக தொடங்க காத்திருக்கோம். படிக்க விருப்பம் இருக்கவங்க படிக்கலாம். இந்த ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் அப்படிங்கிற உங்க வாழ்க்கை மாற்றத்தை எங்களுடைய பாடத்திட்டம் கண்டிப்பா உங்களை உணர வைக்குங்கிற நான் மனப்பூர்வமா நம்புறேன். ஸோ எல்லாரும் ஜோதிடம் தெரிஞ்சுக்கிறது ஒரு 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 மிகச்சிறந்த பலவான் கூட இருக்கிறதுக்கான சமமான அங்கீகாரம் அப்படின்னு நம்புறேன். ஸோ எல்லாரும் இந்த வித்தையை கற்றுக்கணும்னு விரும்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மதாபிதா குருதெய்வ ஆசிரியரும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த சுகத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.